இன்றைக்கி எங்களுக்கும் எங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஆஃப் ஒன்று ஆஃப் கிடச்சதுனால எங்கேயாவது வெளியே போகலான்னு பிளான் பண்ணி கிளம்புனோம். பீச் தான் பிளான் பண்ணோம். பட் மழை வந்து சொதப்பிடுச்சு. யூகேல இப்படி தான் மழையும் குளிருன்னு சொல்லி எப்போதும் நமக்கு வெளியே போகிறக்கே ஒரு மூடு இல்லாமல் பண்ணிடும். சம்மருக்காக நாங்கள் வெயிட்டிங். சம்மரில் மட்டும் தான் நல்லா ஃபன் பண்ணலாம் வெளியே போய். சரி, மழை வந்துடுச்சுல, இண்டோர் கேம்ஸ் போகலான்னு பிளான் பண்ணி கேம்பிரிட்ஜ் வந்துட்டோம். உள்ளே போனது போலிங் போட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். செம்ம இன்ட்ரெஸ்டான கேமு. ஏன்னா நம்ம போனோடனே அங்கே பிக்சர் எடுத்துருவோம். அந்த பிக்சர் வந்து அங்கே ஷோ ஆகிட்டே இருக்கும். நம்ம போலிங் போட போட அந்த மார்க்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். இது நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக ஃபன்னாகவே இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து விஆர் தான் போனோம். அப்படி இப்படின்னு கார் மாதிரி ஆடிச்சா, சரி எப்படிடா இருக்குன்னு உள்ளே போய் பார்க்கலான்னு பார்த்தா இது கிட்ஸுக்கு தான் நல்லாயிருக்கும். அடல்ட்ஸை விட கிட்ஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். கப்பலாக சேர்ந்து பேஸ்கெட் பால் விளாண்டோம். அதுக்கப்புறம் நானும் சின்னவும் பைக் ரைட் போனோம். ஏகேவும் தாம்சனும் வந்து கார் ரைட் போனாங்க. 2 மணி நேரம் வந்து எங்களுக்கு எப்படி போச்சுன்னே தெரில, சும்மா சரு சருன்னு போயிருச்சு. வந்ததும் நல்லதாக போச்சு. முன்னே நானும் ஏகேவும் அடிக்கடி இந்த மாதிரி கேம்ஸ் விளாடுவோம். இப்போல்லாம் இங்கே வர்றதில்லை, வெளியே எங்கேயாவது தான் போயிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் நாங்கள் வந்து வீட்டுக்கு டைரெக்டாக போகல, எங்கே போனோம் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.